Hello, வணக்கம் நேர்களே. நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்திடம் நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, your next seven days and Sivan message. அடுத்து ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அண்ட் சிவபெருமான் நம்மளுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் பைல் செலெக்ஷன் மூலயமா. ஸோ Intro முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். பைல் செலெக்ஷனை நீங்கள் கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காம் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பைல்ஸை வந்து பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு பைல் ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த பைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் பாருங்கள், மெசேஜ் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, அண்ட் இந்த மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும், ஒரு ஹீலிங் அட்டன் பண்ணணும், கிறிஸ்டல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எனக்கு டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன குயரி இருக்கோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ என்னுடைய இன்ஸ்டாகிராம் சேனல் ஐடியில் இருக்கும். ஸோ அங்கேயும் போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான வீடியோஸ் ஆர் இன்ஃபர்மேஷன், உங்கள் கிளைண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸும் உங்களுக்கு அதில் இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். So hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான செவன் டேஸ் ப்ரெடிக்ஷன் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். தென் அதுக்கப்புறம் சிவபெருமான் மெசேஜ் பார்க்கலாம். Okay, so we have change, we have transporter, we have two of cups, we have six of pentacles. Okay, we have ace of pentacles. Okay, So pile number one, உங்களுக்கு நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கான ரீடிங் பார்க்கும்போது நெக்ஸ்ட் செவன் டேஸில் ரிலேஷன்ஷிப் சார்ந்த, உறவுகள் சார்ந்த ஆர் லவ் சார்ந்த, ஓகே, ஸோ பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. சம்டைம்ஸ் உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கூட கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கன்சிடராவது பண்ணலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ ஃபினான்ஷியலி ஏதாவது சேவிங்ஸ் அதெல்லாம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் செவன் டேஸில் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும், அதாவது ஃப்யூச்சருக்கு நல்லதாக இருக்கும். இந்த வா நெக்ஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் எடுக்கக்கூடிய பண ரீதியான ஒரு முயற்சி, ஒரு முன்னெடுப்பு, ஸோ அது ஃப்யூச்சருக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கேட்டிருக்கீங்க, அந்த கொடுக்கல் வாங்கல் ஏதாவது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ண இருக்கிறீங்கன்னா ஸோ அது நெக்ஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தான தர்மங்கள் கொடுக்குறீங்களோ, ஸோ மற்றவங்களுக்கு உதவுறீங்களோ, ஹெல்ப் பண்ணுறீங்களோ, அதே அளவுக்கு இல்லை அதை விட அதிகமாகவும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து யூனிவர்ஸ் நடத்தி கொடுக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது நெக்ஸ்ட் செவன் டேஸில் யாராவது ஒரு நபர் உங்களுக்கு ஏதாவது பிடித்த பெரு சாரி பிடித்த பொருளை வாங்கி கொடுக்கறது, ஆர் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்காக சின்னதாக குட்டியாக பண்ணுறது, ஸோ இது மாதிரியான கைண்ட் ஆஃப் சில விஷயங்களும் ஒரு சில பேருக்கு வந்து நடக்க இருக்கு அப்படின்னு இருக்கு. ஸோ வேலை ரீதியாக ஏதாவது சேஞ்சஸை கொண்டு வரணும், பிஸ்னஸ் ரீதியாக சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கும் இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அண்ட் உங்களுடைய வேலைகளில் கரியரை பொறுத்த வரைக்கும் சில கைண்ட் ஆஃப் மாற்றங்கள் வந்து வர இருக்கு. நீங்கள் ஏதாவது நெக்ஸ்ட் செவன் டேஸில் வேலை சார்ந்து ஒரு பயணம் மேற்கொள்ள போறீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக அதை மேற்கொள்ளுங்க, அதை ரொம்ப கான்ஷியஸாக மேற்கொள்ளுங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்களும் கிடைக்க இருக்கு. ஓகே, கண்டிப்பாக உங்களே அறியாமல் ஏதோ ஒரு பயண ரீதியான ஒரு விஷயம் வருது அப்படின்னா வேலையில், ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து தான் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வர இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ சேஞ்சஸ் நடக்கும், பயணங்கள் வந்து சிறப்பாக இருக்கும், புது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதுவும் நல்லா இருக்கும், புதிய தொடக்கங்கள் நல்லா இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் கிவ் அண்ட் டேக் கரெக்டாக இருக்கும், இமோஷன்ஸை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு தருணங்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்கிற உதவி, நீங்கள் செய்கிற புண்ணிய கர்மா, இதற்கேற்ற உங்களுக்கான தேவைகள் வந்து நிறைவேறும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு விதமான பிளெஸ்ஸிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இது ஜென்ரல் ரீடிங்காக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் செவன் டேஸ் வருது. ஓகே, ஸோ இப்போ நம்ம உங்களுக்கான சிவன் மெசேஜஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Yes, so family emotional support. So Sivaperuman தரக்கூடிய மெசேஜுமே இங்கே அதுதான். ஓகே, இந்த ஏழு நாள்ல உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது உங்களுக்கு இமோஷ்னலாகவும் இருக்கும். அதை சார்ந்து ஃபினான்ஷியலாகவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு இமோஷ்னலி லைக் இப்போ உங்களுக்கு ஃபினான்ஷியலி ஒரு லேகிங் இருக்கு, பண தட்டுப்பாடுகள் இருக்கு, பண ரீதியா ஒரு சில அந்த விஷயங்கள் வந்து போக்குவரத்து சரியா இல்லை, நான் எதிர்பார்த்த தொகை எனக்கு வராம இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இல்லை ஃபேமிலி மேலே எரிஞ்சு விழுறது இந்த மாதிரி இருக்காதீங்க. ஸோ ஃபினான்ஷியல் எப்படி இருந்தாலும், ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தாலும், இப்போ நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல நீங்க ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஒரு இமோஷனல் சப்போர்ட்டிவா நீங்க இருக்கணும். ஸோ உங்களுக்கு தேவையான இமோஷனல் சப்போர்ட்டும் அங்கேருந்து கிடைக்கும். அது ஃபேமிலியா இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த நபரா இருக்கட்டும், ஓகே, ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களா இருக்கட்டும், பிடித்த நபரோட ஃபேமிலியோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான ஏற்பட்ட தடைகள் எல்லாம் வந்து சிவபெருமானே முறியடிச்சு கொடுப்பாரு. நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடித்த நபரோட உற்ற நபரோட சந்தோஷமா இருக்கிறீங்க, அவங்களுக்கான டைமை நீங்க ஒதுக்குறீங்கன்னா உங்களுக்கு பிஹைண்ட்ல ஃபினான்ஷியலி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், வேற ஏதாவது பர்சனல் லைஃப், கரியர் லைஃப் பிரச்சனைகள் இருந்தாலும் சிவபெருமான் அதெல்லாம் உங்களுக்கு தீர்த்து வச்சிருவாரு. ஸோ இந்த ஏழு நாட்கள் நீங்க பண்ண வேண்டியது உங்களுடைய ஃபேமிலிக்கு நீங்க இமோஷனல் சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ உங்களோட இமோஷனல் சப்போர்ட்க்கும் உங்களோட ஃபேமிலி தான் உறுதுணையா இருப்பாங்க. ஸோ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அட்வைஸாக இருக்குது. Okay, so pile number one உங்களுக்கான next seven days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
No.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ரீடிங் என்ன அண்ட் சிவன் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட நெக்ஸ்ட் செவன் டேஸ் ரீடிங் பார்க்கலாம். We have settling, we have silence, okay, and we have three of wands, we have high priestess, okay, we have five of wands. Okay, இங்க வந்து எல் எல்லா கார்டும் வந்த ஒரு எனர்ஜி ஒரு தீம்னு பார்க்கும்போது இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் வந்து பைல் நம்பர் டூ வாயை மூடிக்கோங்க, வாயை கம்மி பண்ணுங்க. ஓகே, ஸோ எதுவும் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, எதா இருந்தாலும் உங்க மனசோட வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்கு. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அது வேற, பட் உங்களுடைய விஷயத்துல அது ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் செவன் டேஸ் அமைதியா இருங்க, சைலண்டா இருங்க.
Keep silence and வாயில் எதையும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அதிகமாக பேச பேச உங்களுடைய தகவல்கள் அடுத்தவங்களுக்கு பகிரப்படுது. அண்ட் அது சம்டைம்ஸ் அவங்களுக்கு உபயோககரமானதும் இருக்கலாம், சம்டைம்ஸ் அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிடலாம். ஸோ ஓகே, நீங்கள் பேசி பேசி ஒரு பிரச்சனை கூட கிரியேட் ஆகுற மாதிரி ஆகிடும். ஸோ எதாக இருந்தாலும் உங்கள் மனசோட வச்சுக்கோங்க, இப்போதைக்கு அதுதான் நல்லது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வரக்கூடிய இந்த தருவாயில நீங்கள் தேவையில்லாத விஷயம், அதாவது நீங்கள் ஒரு ஸோ நீங்கள் ஒரு கன்க்ளூஷன் விரும்புவீங்க இல்லையா, நீங்கள் ஒரு சொல்யூஷன், நீங்கள் ஒரு ஆன்சர் விரும்புவீங்க, கன்க்ளூஷன் ஒரு முடிவுகளை விரும்புவீங்க இல்லையா, அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கணும்னா நீங்கள் வாயை மூடி இருந்தாதான் அது ஃபேவராக நடக்கும். ஸோ அது ஃபேவராக உங்களுக்கு ஆகக்கூடிய ஒரு தருணத்தில், உங்களை நோக்கி அதை வரக்கூடிய நல்லது வரக்கூடிய ஒரு தருணத்தில், நல்லது நடக்கக்கூடிய ஒரு தருணத்தில் உங்கள் வாயாலே அதை கெடுத்துப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ உங்களுடைய உங்களுடைய சோல், உங்களோட ஆன்மாவும் சொல்லும், உங்களோட இன்ட்யூஷனும் சொல்லும், நீ ரொம்ப பேசாதப்பா, அமைதியா இருப்பா, நீ பேசினா உனக்கு பிரச்சனை தான், தேவையில்லாத உன் பேர் கெட்ட பேர் ஆயிடும், நீ பேசுறதால நீ நல்லதே பேசினாலும் நல்லதே சொன்னாலும் அது கெட்டதா முடிஞ்சிரும், ஸோ நீ பேசாத அப்படின்னு உங்களுடைய ஆன்மாவும் உங்களுடைய இன்ட்யூஷனும் உங்களை ரொம்ப உங்களை வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஸோ என்னால் பேசாமலாம் இருக்க முடியாது, நான் பேசி தான் தீருவேன், எனக்கு பேசினாதான் நல்லா இருக்குது, ரிலாக்ஸ்டாக இருக்குது, இல்லை பேசினாதான் எனக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே தட்டி கழிக்கிற மாதிரி ஆகிடும். சம்டைம்ஸ் பிரச்சனைக்குரியதாகவும் மாறிடும். இந்த ஏழு நாட்கள் நீங்க ஏதாவது ஒரு தப்பு நடந்தா கூட அதை உங்க மனசோட வச்சுக்கோங்க. சம்மந்தப்பட்ட நபர்கிட்டயோ இல்லை சம்மந்தப்பட்ட இடத்துலயோ அதை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. அதனால நிறைய பின் விளைவுகளும் பிரச்சனைகளும் நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ஏழு நாட்கள் நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கீங்களோ, எவ்வளோ வந்து உங்களுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு பூட்டி வச்சுக்கிறீங்களோ, ஒரு சீக்ரெட்டா மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களோ, பர்ஸ் ப்ரைவேசி அது ரொம்ப முக்கியம். பர்சனலாக நீங்க உங்களுக்குள்ள சில விஷயங்களை வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சுற்றி எதுவும் பிரச்சனைகளும் ஏற்படாது, உங்களுக்கு கெட்ட பேரும் வராது. அண்ட் உங்களுக்காக ஒரு நல்ல விஷயம் வர காத்துக்கிட்டு இருக்கலையா, அதுவும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். இல்லை நீங்க இதை மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்கன்னா ஸோ எல்லாமே நீங்களே ஸ்பாயில் பண்ண மாதிரி ஆகிடும். ஓகே, ஸோ உங்களுக்கு துர்காதேவி, காளி தேவி ஆர் அதற்கு ஈக்குவலாக உங்களுக்கு ஒரு அம்மனை பிடிக்கும், ஒரு ஏஞ்சலை பிடிக்கும், பெண் ஏஞ்சலை பிடிக்கும்னா ஸோ அவங்கள டெய்லி வழிபடுங்க. வழிபடுறது மட்டும் இல்லாமல் அவங்கள முன்னிலைப்படுத்தி மெடிடேஷன் பண்ணுங்க. அது உங்களுடைய இந்த விஷயத்துக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். மோஸ்ட்லி டெய்லியும் மௌன விரதம் கூட இருந்துடுறது பெட்டர். ஓகே, இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு மோர் ஓவர் நல்ல விதமாக எல்லாமே நல்லதாக முடியும். இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் முடியறதுக்குள்ள அந்த எண்ட் ஆஃப் the டே கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள், குட் நியூஸ் வந்திருக்கும். அண்ட் ஒரு சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறியிருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். அண்ட் இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Destroyer, major change. Okay, so வாழ்க்கையில டிஸ்ட்ராக்ஷன்றது தவிர்க்க முடியாதது. திடீர்னு ஏதோ ஒரு கலவரம் கலைபரம் ஆகும், கலவரமாகும், ஏதாவது ஒரு நெருக்கடிகள், ஏதாவது ஒரு பிரச்சனை. ஸோ டிஸ்ட்ராக்ஷன்றது வந்து ஒரு பிரளயம், லைக் கரெக்ட், ஒரு பிரளயம் ஏற்படலாம். அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியாதது. வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தாக போகும், இப்படி ஏற்ற இறக்கமாகவே போகும், ஸ்மூத்தாகவே போயிட்டு இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு பிரளயம் ஏற்படக்கூடிய நிகழ்வு எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும். ஸோ அது ஏன்னா உங்களுக்கு மேஜராக ஒரு சேஞ்சஸ் தேவைன்னு இருக்கு. உங்களோட விதியில நீங்க சேஞ்ச் ஆகணும், மேஜரான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சஸ் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எல்லா வாழ்க்கையிலையும் அது இருக்கும். ஸோ அந்த ஒரு டைம் பீரியட்ல நீங்க பெரிய அளவில் உங்களுடைய சுச்சுவேஷன் நீங்க சேஞ்ச் ஆகணுன்ற போது அந்த பிரளயம் ஏற்பட்டு தான் தீரும். ஸோ அதனால அந்த பிரளயம் ஏற்பட்டுருச்சு, அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எல்லாம் காலி, ஸோ ஆனதாச்சு, நம்ம இதுக்கு மேலே என்னன்றதை பேசிடலாம், என்னன்றதை சொல்லிடலாம், அப்படி இப்படி நீங்க வந்து நினைச்சீங்க, வாயை விட்டுட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு நல்ல வாழ்க்கைக்காக தானே இந்த பிரளயம் ஏற்பட்டிருக்கு, அதுவே உங்களுக்கு ரிவர்ஸ்ல அடிச்சிரும். சரிங்களா? ஸோ இது பயமுறுத்தவோ இல்லை நெகட்டிவாக சொல்றதுக்கோ இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நல்ல மனசோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரியும், இது நான் ஏன் சொல்கிறேன், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தானே அப்படின்றது. சரிங்களா? ஸோ இதில் ஒரு பாசிட்டிவ் இருக்குது, பெரிய பாசிட்டிவ் இருக்குது. பட் நீங்கள் உங்களோட ஆக்ஷன்ஸ்னால அதை நெகட்டிவாக மாற்றிக்காதீங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரு சஜஷனாக இருக்கும். ஓகே, ஸோ சிவபெருமானுடைய மெசேஜுமே அதே அதாக தான் இருக்குது. பெரிய ஒரு சேஞ்சஸ் உங்களோட லைஃப்ல நடக்க இருக்கு, அதனால இப்போ இந்த பிரளயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரளய காலத்துல நீங்க அமைதியாகவும் நிதானத்துடனும் பொறுமையாகவும் செயல்படணும், வாயை ரொம்ப கட்டுப்படுத்திக்கணும், ஸோ பேச்சை கட்டுப்படுத்திக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதும், அந்த பெரிய நீங்க எதிர்பார்த்த அந்த பெரிய சேஞ்சஸ், மாற்றத்திற்கான ஒரு வாழ்க்கை அது உங்களுக்கு நிச்சயமா கையில கிடைச்சே தீரும். சிவபெருமான் உங்களுக்கு அதை கொடுத்தே தீருவாரு அப்படின்றது தான் அவருடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. Okay, so pile number two உங்களுக்கான seven days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
No.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான next seven days reading. Okay, so we have the past, we have the offers. Okay, We have the Page of Wands. Okay, we have the Eight of Cups. We have the Three of Swords. Okay, so pile number three, பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள். ஓகே, ஸோ அது சில வாரத்துக்கு முன்னே இருக்கலாம், சில மாதத்துக்கு முன்னே இருக்கலாம், சில நாட்களுக்கு முன்னே இருக்கலாம். பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் வெளியே வர பாருங்க. ஏன்னா because உங்களுடைய கரியர்ல, ஸோ கரியர்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கு. ஸோ இன்னும் நல்லா ஏர்ன் பண்ணுற அளவுக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் உங்களுடைய கரியர் ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஆஃபர்ஸ் வர இருக்கு. சில மாற்றங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்க இருக்கு. அண்ட் உங்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கு. ஸோ இந்த டைம்ல நீங்க பழைய விஷயங்களை பத்தி யோசிக்கிறது, பழைய அந்த ஹார்ட் பிரேக்ஸை பத்தி யோசிக்கிறது, அதுலேயே முடங்கி கிடக்கிறது, அதுலேயே சோகமயமா இருக்கிறது, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்லதே இல்லை. ஓகே, உங்களோட இமோஷனலி இமோஷன் லெவல்ல நீங்க சந்தோஷமா இருக்கணும், இமோஷனலி ஹாப்பி பீயிங்கா இருக்கணும். இப்போ இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் நீங்க அதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். ஏன்னா நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வர இருக்கு. பண ரீதியான, வேலை ரீதியான வாய்ப்புகள் வர இருக்கு. ஸோ இந்த ரெண்டுத்தையும் நீங்க பிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ நீங்க எவ்வளவு வருத்தத்துல இருந்தாலுமே சரி, எவ்வளவு ஒரு மன போராட்டத்துல இருந்தாலும், மன வலி வேதனையில இருந்தாலும் சரி, பட் நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல இந்த ரெண்டு வாய்ப்புகளை நீங்க பிக் பண்ணிட்டா, வேலை பணத்திற்கான வாய்ப்புகளை நீங்க பிக் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அதற்கான ஒரு எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா, ஸோ அது உங்களோட சந்தோஷத்துக்கு இட்டு செல்லும் அந்த ஒரு வழி. ஓகே, அந்த ஒரு பாதை. பட் நீங்க பாஸ்ட்லேயே கிளிங்கிங் ஆயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஸ்ட்லேயே நான் அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எதுவும் நல்லதா இருக்காது. அது மாதிரி நீங்க ப்ரொஃபஷனல் உங்களுடைய கரியர்ல, உங்களோட பிஸ்னஸ்ல ஏதாவது உங்களுடைய பழைய ஒர்க், பழைய வேலைகள், okay, unfinished business, so complete பண்ணாத வேலைகளை கம்ப்ளீட் பண்ண பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல நீங்க எல்லா உங்களுடைய பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணியே தீரணும். அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே, ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணுற போதே உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான வாய்ப்புகள் வரும். ஸோ அதனால நீங்கள் அதிகப்படியான பணம் ஈட்டலாம், அதிகப்படியான ஒரு வாய்ப்புகளை பெறலாம். ஸோ உங்களுடைய ஒர்க்ல நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கூட போகலாம். இவ்வளோ விஷயம் நடக்க இருக்கு. அப்போ நீங்க வந்து தேவையில்லாத ஒரு ஃபேமிலி பிரச்சனையா இருக்கட்டும், ரிலேஷன் பிரச்சனையா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், ஸோ மனதளவில் அதுல நீங்க நொறுங்கி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ வரக்கூடிய இந்த வாய்ப்பு எல்லாத்தையும் நீங்க வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி ஆகிடும். ஸோ இமோஷ்னலி முதல்ல அதுல இருந்து வெளியேறுங்க, சந்தோஷமா இருங்க. ஸோ ஆனது ஆயிடுச்சு, இது இதுக்கு மேல அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நகர ஆரம்பிங்க. உங்களுடைய இமோஷன்ஸ்ல இருந்து அது வரணும், உங்களோட உணர்வுகள்ல இருந்து அது வரணும். அப்படி நகர்ந்தா மட்டும்தான் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி உங்களோட பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ உங்கள் மேலே மேல் இடத்துல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருந்தாலும் உங்களோட கிளைண்ட்ஸ் அண்ட் கஸ்டமருக்கு உங்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். இன்னும் அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அது பண தேவையும் பூர்த்தி செய்யும். ஓகே, ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So Kundalini yoga, okay, harmonise your seven chakras. உங்களுடைய ஏழு சக்கரங்கள் உங்களுடைய உடல்ல சரியா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஏழு சக்கரங்கள் சரியா இருக்கான்னு உடனே ஸோ லைக் அது ஒரு லைட் ஒர்க் மாதிரி பண்ணுறது இல்லை. அதாவது ஒரு லைட் ஆன் ஆஃப் பண்ணி செவன் லைட்டும் கரெக்டாக எரியுதா எரியலையா அப்படின்றது கிடையாது. ஓகே, ஸோ டெய்லி நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க, சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்க. செவன் சக்ராஸ்னுடைய மந்திரங்கள் இருக்கு. ஓகே, ஸோ அந்த செவன் சக்ராஸ் மந்திரங்கள் வச்சு செவன் சக்ராஸ் முதிரை கூட இருக்கு. நீங்கள் அதை கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ட்ரை பண்ணலாம். ஸோ செவன் சக்ராஸ் முத்ராஸ் அதனுடைய மந்திரங்கள். ஸோ இதை வச்சு நீங்கள் டெய்லியும் ஒரு குட்டியாக உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைம் இருக்கிற மாதிரி ஒரு தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. இது நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அண்ட் உங்களுடைய பொருள், ஓகே, மற்ற விஷயங்கள், ப்ராக்டிக்கலான விஷயங்கள் அதுவும் உங்களுக்கு எல்லாமே சரிவர இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ அதற்கான டைம் வரக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் seven chakras meditations, seven chakras maybe cleansing பண்ணிக்கலாம், செவன் சக்ராஸ் ஹீலிங் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ what ever உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஹீலிங், மெடிடேஷன் இல்லை கிளன்சிங் இந்த மாதிரி நீங்கள் செவன் சக்ராஸ் எதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அது நெக்ஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் பண்ணும் போது உங்களுக்கு எல்லா விதமாகவும் அது ரொம்ப நல்லதாக இருக்கும், நன்மையை வந்து கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் சிவபெருமான மனசில் வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். உங்களுக்கு எல்லாமே அதுக்கப்புறம் நல்லதாக இருக்கும். அண்ட் நல்ல ஒரு தெய்வ கடாட்சமான தெய்வீகமான ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு வெல்பீயிங்காக நீங்கள் இருப்பீங்க அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. Okay, so pile number three உங்களுக்கான next seven days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe and ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.